ஃப்ரெண்ட்ஸ், பல வருடங்கள் கழித்து வந்து பாருங்கள், உங்களுக்கு ரயில்வே துறையில் வந்து உங்களுக்கு வந்து முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டு வேகன்சியோட வந்து இந்த குரூப் டி லெவலுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Assistant level posting, track maintainer, உங்களுக்கு வந்து ஸோ பாயிண்ட்ஸ் மேன் இந்த மாதிரி பதவிகளோட வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் tenth பாஸ் பண்ணவங்க, I T I முடித்தவங்க வந்து இதுக்கு எலிஜிபிள். பர்மனன்ட் government job தான். சேலரியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சாயிரரூபா உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியே வந்து வரும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டுவெண்ட்டி டூ பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So ministry of railways, so railway டிபார்ட்மெண்ட்லேருந்து பாருங்கள் உங்களுக்கு குரூப் டிக்கான வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ லெவல் ஒன் கேட்டகரிக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்திருக்கு. இதில் வந்து டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பாருங்கள். ஸோ டுவெண்ட்டி த்ரீ ஜான்வரி அன்றைக்கி உங்களுக்கு லிங்க் ஓப்பன் ஆயிருக்கு. க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி டூ பிப்ரவரி வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபீஸ் பேமெண்ட்டுக்கான டேட் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ மொத்தமாக வேகன்சி வந்து பாருங்கள் எவ்வளோ வேகன்சி வந்திருக்குன்னா முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி எட்டு வேகன்சி வந்திருக்கு. அதில் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ரெண்டாயிரத்தி அறநூறுக்கு மேலே வந்து வேகன்சி இருக்குது. சதர்ன் ரீஜனுக்கு ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டைம் மட்டும் வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தாறு கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டைம் வர்ற வர்ற நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்து பார்த்தோன்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூணு தான் இருக்கும். ஏன் முப்பத்தாறு கொடுத்துருக்காங்கன்னா உங்களுக்கு இந்த கோவிட் நைன்டீன் அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நோட்டிஃபிகேஷன் வரல. ஸோ அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு. அதனால தான் வந்து ஒரு மூணு வருஷம் உங்களுக்கு வந்து ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து தளர்வு கொடுத்துருக்காங்க. முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால். இவங்களை தவிர்த்து நீங்கள் ஓபிசியில் வரீங்கன்னா ப்ளஸ் த்ரீ இயர்ஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, முப்பத்தி ஒம்பது வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே நீங்கள் வந்து ஸோ எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ப்ளஸ் ஃபைவ் இயர்ஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, நாற்பத்தி ஒரு வயசு வரைக்கும் அவங்க அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி வந்து உங்களுக்கு பேசிக் பே வந்து பதினெட்டாயிரரூபா வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து உங்கள் கைக்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிட்டக்க உங்களுக்கு சேலரியே வந்து இருக்கும். ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான், நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து உங்களுக்கு கீழே வந்து டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க, அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதாவது எந்த இயர்லேருந்து எந்த இயருக்குள்ளார நீங்கள் பிறந்திருந்தால் எலிஜிபிள் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து இருக்குது. ஸோ அதையுமே உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன், இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது இப்போ ஒரு டைம் மட்டும் பதினெட்டுலேருந்து உங்களுக்கு முப்பத்தி ஆறு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூணு தான் ஏஜ் லிமிட் வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓபிசியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ், எஸ்சி எஸ்டியாக இருந்தால் ஃபைவ் இயர்ஸ், உங்களுக்கு பிடபிள்டியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஸோ இங்கேயே பாண்ட் பிட்வீன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு வந்து இந்த இயரில் நீங்கள் வந்து பிறந்தவங்க வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது இதுக்கப்புறம் பிறந்தவங்க வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதை வந்து இதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். கம்யூனிட்டி வைஸாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன்னா வந்து நீங்கள் மினிமம் வந்து tenth நீங்கள் முடிச்சிருந்தாலும் சரி, இல்லைனா I T I நீங்கள் முடிச்சிருந்தாலுமே நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி குவாலிஃபிகேஷனாக தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. மினிமம் நீங்கள் tenth பாஸாக இருந்தாலே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து எக்ஸாம் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா S C, S T, P W D, female category இவங்களுக்குலாம் வந்து இரநூத்தம்பது ரூபா வந்து ஃபீஸு. அந்த இரநூத்தம்பது ரூபா ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அது எப்போ பண்ணுவாங்கன்னா நீங்கள் சிபிடி எக்ஸாம் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து ரீஃபண்ட் வந்து கிடைக்கும். அதே மீதி இருக்கிற கம்யூனிட்டியில் இருக்கிறவங்களுக்குலாம் ஐநூறுரூபா வந்து ஃபீஸு, அதில் நானூறுரூபா வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் சிபிடி எக்ஸாம் அட்டன் பண்ணதுக்கப்புறம் ரீஃபண்ட் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ அந்த ஃபீஸ் பேமெண்ட்டுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா வந்து பாருங்கள், இங்கே வந்து காண்டாக்ட் நம்பருமே இருக்குது. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கூட உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்கள் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஸோ நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பே பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ரீஃபண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து ப்ரௌசிங் சென்டர் இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து அதில் போய் நீங்கள் பே பண்ணிங்கன்னா ஸோ அவங்களுக்கு தான் வந்து அந்த ரீஃபண்ட் வந்து போகும். அதை வந்து மறந்துடாதீங்க. நீங்கள் வந்து உங்கள் அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் ஃபீஸ் பேமெண்ட் வந்து நீங்கள் பே பண்ணுங்கள் அப்ளை பண்ணும்போது. ஸோ இதில் வந்து நீங்கள் அப்ரண்டிஸ்ஷிப் வந்து ஆல்ரெடி நீங்கள் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அவங்களுமே வந்து அப்ளை பண்ணலாம். அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. அது வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, கோர்ஸ் கம்ப்ளீட்டட் ஆக்ட் அப்ரண்டிஸ் அப்படிங்கிற சிசிஏஐ இந்த இதில் நீங்கள் வந்து முடிச்சவங்களுக்கு வந்து அந்த சர்டிஃபிகேட்டை வச்சிருக்கீங்கன்னா அவங்க வந்து இதுக்கு வந்து இடஒதுக்கீடு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுமே இதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டென்த்து முடிச்சவங்க டு ஐடிஐ முடிச்சவங்க ஸோ அந்த சிசிஏ சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் வச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் வந்து பாருங்கள் இங்கே சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு உங்களுக்கு சிபிடி எக்ஸாம் இருக்கும், அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து இருக்கும், அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அப்புறம் மெடிக்கல் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சிபிடி எக்ஸாமுக்கான பேட்டர்னுமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு நூறு கொஷின்ஸ் வந்து வரும், தொண்ணூறு நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும். ஸோ உங்களுக்கு வந்து இதில் நெகட்டிவ் மார்க் வந்து இருக்குது. ஒன் பை தேர்ட்டில் வந்து மார்க் வந்து டிடெக்ட் ஆகும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அந்த எக்ஸாமுக்கான சிலபஸ்மே வந்து பாருங்கள் இங்கேயே வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து இருக்கும். அது வந்து பாருங்கள், மேலாக இருந்தால் நீங்கள் வந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வந்து நீங்கள் வந்து டூ மினிட்ஸில் வந்து நீங்கள் தேர்ட்டி ஃபைவ் கேஜி வெயிட்டை வச்சுட்டு நீங்கள் வந்து ஸோ நீங்கள் வந்து இதில் ரன் பண்ணி காமிக்கணும். அதே மாதிரி வந்து ஃபீமேலாக இருந்தால் ஸோ அதே டூ மினிட்ஸில் வந்து நீங்கள் டுவெண்ட்டி கேஜி வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இதில் ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி வந்து இருக்கும். ஸோ இதை ஃபாலோ பண்ணி தான் உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் உங்களுக்கு ஸோ மெடிக்கல்லாம் வந்து இருக்கும். இதில் how to அப்ளைல வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எப்படி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ நம்ம ரீஜன் வந்து பார்த்தோன்னா ஆர்ஆர்பி சென்னை. ஸோ சென்னை ரீஜனுக்கு தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. அதுக்கான லிங்க் எல்லாமே வந்து கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள் உங்களுக்கு வந்து. ஸோ ஆர்ஆர்பி சென்னை தான் வந்து சதர்ன் ரீஜனில் வந்து வரும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சதர்ன் ரீஜனுக்கு வந்து பாருங்கள், நம்ம சென்னை இதில் வந்து உங்களுக்கு வந்து வேகன்சி வந்து எவ்வளோ வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்கள். மொத்தமாக வந்து ரெண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு வேகன்சி இருக்குது. ஓவராலாக முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கு மேலே வந்து வேகன்சி கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து ரீஜன் வைஸாக உங்களுக்கு வேகன்சி பிரித்து கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம சதர்ன் ரீஜனுக்கு மட்டும் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதில் சிசிஏஏன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ஐநூற்றி நாற்பது வேகன்சி வந்து இருக்குது. அதாவது அப்ரெண்டிஸ்ஷிப் முடிச்சவங்களுக்கும் வேகன்சி வந்து தனியாக வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் போஸ்டிங்ஸ் வந்து பாருங்கள், அசிஸ்டன்ட் லெவல் போஸ்டிங்கு, அதுக்கப்புறம் உங்களுக்கு பாயிண்ட்ஸ்மேன் கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க, ட்ராக் மெயின்டெனர் கேட்டகரியில் உங்களுக்கான போஸ்டிங் வந்திருக்கு. அதில் வந்து எந்தெந்த டிபார்ட்மெண்ட் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஐசிஎஃப்லேயும் உங்களுக்கான போஸ்டிங் வந்து ஃபில் பண்ணுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைன் மோடில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.